ஏசாயாவினுடைய அனுபவம் என்னவென்றால், இரவிலே என்னுடைய ஆத்துமா உம்மேல் வாஞ்சையா இருக்கிறது. அந்த வாஞ்சையினால் அல்லது அந்த உள்ளே இருக்கிற அந்த ஆவியினால் அதிகாலமே நான் உம்மை தேடுகிறேன் என்று சொல். உண்மையாய் தேவன் மேல் வாஞ்சையுள்ள ஒரு ஆத்துமா, அதனுடைய ரியாக்ஷன் என்ன என்று கேட்டால், இரவிலே நான் உம்மை வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரே, அதிகாலமே நான் உம்மை தேடுகிறேன். ஆகினால்தான் சங்கீதக்கார அனுபவத்திலேயும் 63ஆம் சங்கீதம் முதலாம் வசனத்திலே, ஆண்டவரே நீர் என் தேவன், அதிகாலமே நான் உம்மை தேடுகிறேன் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார், என் மாமிசமானது உம்மை வாஞ்ச.